அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். இரவு நேர அமல்களை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வர்றோம். அதில் இன்றைக்கு ரொம்ப ரொம்ப குட்டியான ஒரு திக்ரை பார்க்க போகிறோம். ரொம்ப குட்டி திக்ரு தான், ஆனால் இதனுடைய சக்தி மிக பெரியது. எந்த வார்த்தையை கொண்டு கேட்டால் அல்லாஹ் நம் அனைவருடைய துஆவையும் ஒப்புக்கொள்வானோ அப்படிப்பட்ட வார்த்தையை தான் நம்ம இன்றைக்கு பார்க்க போகிறோம். ஒவ்வொரு இரவுமே நம்ம எல்லோருமே தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு சில நல்ல அமல்களை நம்ம செய்துட்டு நம்முடைய துஆக்களை அல்லாஹ்விடத்தில் ஒப்படைச்சிட்டு படுத்தோம் அப்படின்னா ஒவ்வொரு நாளும் விடியக்கூடிய ஒவ்வொரு பொழுதும் நம்ம எல்லோருக்குமே நலவான ஒரு பொழுதாக தான் அமையும். ஏன்னா நமக்கு யாரிடம் கேட்டால் மாற்றத்தை கொடுக்க முடியுமோ அப்படிப்பட்டவங்கிட்ட தான் நம்ம கேட்குறோம். அல்லாஹ்கிட்ட இதை கேட்கணும் இதை கேட்கக்கூடாதுன்னு எந்த ரூல்ஸுமே கிடையாது. எதை வேண்டுமானாலும் நம்ம கேட்கலாம். என்னுடைய தலைவிதியை எனக்கு மாற்றிக்கொடியா அல்லாஹ், நான் இப்படி வாழணும் அப்படி வாழணும், என்னுடைய இந்த கஷ்டங்கள்லாம் நீங்கணும், எப்படி வேணும்னாலும் கேட்கலாம், எதை வேணும்னாலும் கேட்கலாம். ஆனால் அதற்கு முன்பாக அல்லாஹ்வை புகழ்ந்துட்டு நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நம்ம அனைவருடைய துஆவையும் கபூலாக்குவான். இன்றைக்கு நம்ம அப்படி பார்க்க போகிற அந்த குட்டி திக்ரு என்ன அப்படின்னா, அல்லாஹு லத்தீஃபும் பி இபாதிஹி, அல்லாஹ் அடியார்களின் மீது கருணை காட்டக்கூடியவனாக இருக்கிறான். இது ஷுஅரால இது பத்தொன்பதாவது வசனமாக இடம்பெறுது. எப்படிப்பட்ட அழகான அற்புதமான வார்த்தை பாருங்க. அல்லாஹ் தான் அடியார்களின் மீது கருணை காட்டக்கூடியவன். அற்புதமான வார்த்தை. அல்லாஹ்வை புகழ்றதுக்கு இதை விட சிறந்த வார்த்தையை நம்ம யாராலையுமே தேட முடியாது. ஏன்னா இப்போ ஒரு மனுஷங்க இருக்காங்க அப்படின்னா ஒரு பத்து பேர் உதவி கேட்டாங்க அப்படின்னா தருவாங்க. அதே இருபது அதே நூறு இரநூறு அப்படின்னு போகும்போது அவங்களுக்கு சலிச்சு போயிடும். ஆனால் அல்லாஹ் அடியார்கள் அத்தனை பேருக்குமே கருணை காட்டக்கூடியவன்னு சொல்லக்கூடிய அழகான வார்த்தை இது. அல்லாஹுக்கு மட்டும்தான் பொருந்தும். இப்படிப்பட்ட அல்லாஹினுடைய தன்மையை பெரிதாக காட்டக்கூடிய வார்த்தைகளை கொண்டு தான் அல்லாஹ்விடத்துல நம்ம நெருங்கணும். அப்படி நெருங்கணும் அப்படின்னா அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்படுவான். நம்ம கேட்கறது எல்லாம் நமக்கு வாரி வாரி கொடுப்பான். இது ஒட்டுமொத்த அடியார்களையும் சேர்த்து நம்ம கேட்கக்கூடிய ஒரு துவாவாகவும் இருக்கு. அல்லாஹ் தான் அடியார்களின் மீது கருணை காட்டக்கூடியவன். அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ். இந்த வார்த்தையை மட்டும் இன்றைய இரவில் நீங்கள் வெறும் பத்து முறை ஓதிட்டு அல்ஹம்துலில்லாஹ் துவா செய்யுங்க. அப்படியே உங்களுடைய துவாவில் என்னையும் சேர்த்துக்கோங்க, மறந்துடாதீங்க. இன்னும் இந்த சேனலை பார்க்கக்கூடிய எல்லோருமே அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்துட்டு பாருங்கள். கண்டிப்பாக அது மற்றவங்க கிட்ட போகிறதுக்கு ஒரு பெரிய உதவியாக இருக்கும். கண்டிப்பாக இதனுடைய நன்மையும் இதனுடைய ரஹ்மத்தும் பரக்கத்தும் நம்ம அனைவருமே அடைந்து கொள்ள முடியும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த பதிவை அதிக அளவு ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.